Hello guys, welcome to our channel. இன்றைக்கி டேஸ்டியான சூப்பரான கவலை மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அப்போ மார்க்கெட் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம சூப்பரான கவலை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன் குழம்பு கார குழம்புலாம் சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 3 தக்காளி, ஒரு 20 பல்லு கிட்ட பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு நிறையா போட்டால் சூப்பராக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் இது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். அப்புறம் எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு வடவும் கொஞ்சமாக இருக்குது. 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. எப்போவுமே மீன் குழம்பு காரக்குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த குக்கிங் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லெண்ணெயும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடலை எண்ணெய், இந்த இடத்துல நம்ம இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கடலை எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டோம். மீன் குழம்பு புளிப்புக்கு 5-6 தக்காளி ஆட் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளி நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. புளி அதிகமாக போட்டால் தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பட் உங்களுக்கு புளி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், தக்காளி வேணும்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி மீன் குழம்பு வைப்பீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வைக்கலாம், அரைச்சி ஊற்றி வைக்கலாம், தேங்காய் ஆட் பண்ணி வைக்கலாம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னைக்கு எப்படி வைக்க போகிறேன்னா, எங்கள் அம்மா எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ, அவங்க எப்படி குக் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே அரைச்ச வீட்டு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். குழம்பு இப்போ சூப்பராக சுண்டிடுச்சு. இங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்தது, இப்போ திக்காயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ உப்புலாம் எப்படி கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்து பார்த்து.
பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணியிருக்கு. கவலை மீன், மத்தி மீன் சொல்லுவாங்க. வேறு என்ன இதுக்கு என்னென்ன நேம் இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க மீன் போட்டுடலாம். ஃபிஷ் போட்டுடலாம். ஃபிஷ் போட்டு கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. எப்பயுமே ஃபிஷ்லாம் உடஞ்சிரும், வேகமாக பண்ணக்கூடாது. குழம்பு நல்லா கொதிச்சு ஃபிஷ் நல்லா வெந்து வரட்டும். ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அக்கா, எப்போ ரெடி ஆகும் மீன் குழம்பு? எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஒரு 3 மினிட்ஸில் ரெடி ஆகிடும், சாப்பிட்லாம். ஓகேங்க, மீன் குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குது. சாப்பிட்ணும் போல் இருக்குது. செம்மையாக பசிக்குது. சூப்பராக இருக்குதுங்க பார்க்கவே. ஃபிஷ் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. அது கூட அந்த மாங்காய் போட்ட மீன் குழம்பு செம்மையாக இருக்குது. சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு காரம் புளிப்பும் எல்லாமே செமையாக இருக்கும். சூப்பரான கவலை மீனுங்க, செம்மையாக இருக்குது குழம்பு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.